வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி புக் ரிவ்யூ. இந்த நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு என்ன புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம்னா, Alex Haley எழுதிய ரூட்ஸ் அப்படின்ற நாவலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நாவலை பொன் சின்னத்தம்பி முருகேசன் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காரு. வேர்கள் அப்படின்ற பேர்ல அவைலபிளா இருக்கு. நான் இது வரைக்கும் படிச்சதுல ஒரு பெஸ்ட் நாவல் எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ரூட்ஸ் அப்படின்ற நாவலை தான் சொல்லுவேன். ஏன்பா அப்படி என்ன இருக்கு, நாவல்லே பெஸ்ட் நாவலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாவல்லே பெஸ்ட் நாவல் அப்படின்னு சொல்லல, ஆனா இது வரைக்கும் நான் படிச்சதுலே பெஸ்ட் நாவல் இதான் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல முடியும். அந்த அளவுக்கு என்னப்பா இந்த நாவல்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Smile please Tamil YouTube channel, உங்கள் அறிவுக்கு விருந்து, அறியாமைக்கு மருந்து.
Smile please.
Roots இந்த நாவலை நான் படிக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த நாவலை பத்தி நான் பலவிதமா கேள்விப்பட்டதுதான். அதாவது இந்த புக்கு 1976ல வெளிவந்திருக்கு. அடுத்த வருஷம் அமெரிக்காவில் என்ன பண்றாங்கன்னா ரூட்ஸ் அப்படின்ற பேர்ல டிவி சீரீஸா ஒளிபரப்புறாங்க. அந்த சீரீஸ அமெரிக்க மக்கள் பெரும்பாலான பேர் பார்த்தாங்களாம். அதாவது இந்த நாவல்ல வெள்ளைக்காரங்களை பத்தி மோசமா சித்தரிச்சிருப்பாங்க. ஆனாலும் இந்த நாவலை வெள்ளைக்காரங்களே விழுந்து விழுந்து பார்த்தாங்களாம். அப்பவே 13 கோடி அமெரிக்கர்கள் இந்த சீரீஸை பார்த்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இன்னும் சொல்ல போனா அந்த டிவி சீரிஸ் ஓடுற டைம்ல வேற எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களாம். இந்த சீரிஸ் ஒளிபரப்பு ஆக ஆரம்பிச்சு சில மாதங்கள்ல சில ஏர்லைன்ஸே அவங்களுடைய டைமை மாத்திக்கிட்டாங்களாம். ஆஹா, இந்த டைம்ல பிளைட் விட்டா எவனும் ஏற மாட்டான், நம்ம டைமை மாத்திப்போம் அப்படின்னு மாத்திட்டு போயிட்டாங்களாம். அப்படி என்னடா இந்த நாவல்ல இருக்கும் இந்த அளவுக்கு சொல்றாங்களே, ரொம்ப பில்டப் பண்றாங்களோ அப்படின்னு நினைச்சுதான் நான் இந்த நாவலை படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சு சில சாப்டர்கள்ல அவங்க சொன்னது உண்மைதான் போல அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த நாவலுடைய கதை 1750ல தொடங்குது. ஆப்பிரிக்காவில ஜூஃபியூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல குண்டா கிண்டே அப்படின்னு ஒரு குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு. ஆப்பிரிக்காவில ஒரு குழந்தை வளர்றது ஈஸி கிடையாது. 5 வயசு வரைக்கும் தான் அவங்க நினைச்சபடி குழந்தையா இருக்க முடியும். 6 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் ஸ்கூலுக்கு போகணும், ஹோம்ஒர்க் பண்ணணும், பத்தாததுக்கு ஆடு மேய்க்கணும். அதுவும் அந்த குழந்தை பருவத்திலே ஆடு மேய்க்கும் போது ஏதாவது ஒரு ஆட்டை சிங்கமோ சிறுத்தையோ வந்து இழுத்துட்டு போயிட்டா அதை பெரிய இழிவா நினைச்சிருக்காங்க. அதாவது பொறுப்பான ஆண்மகன் அப்படின்னு எடுத்துக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணிருக்காங்க. அப்படியே வளர்ந்து 10 வயசுக்கு மேல ஆண்மை திறன் வளர்க்கும் பயிற்சி அப்படின்ற பயிற்சியையும் அந்த குண்டா கிண்டே முடிக்கிறான். ஆண்மை திறன் வளர்க்கும் பயிற்சினா சாதாரணமா இல்லைங்க. 10 வயசுல இருந்து 15 வயசுக்குள்ளாரையே ஒருத்தனை அடிச்சு உதச்சி இழுத்துட்டு போய் சொல்றதெல்லாம் செய்யற, இல்லைன்னா கொன்னுடுவேன்ற மாதிரி மிரட்டி அந்த கெடுபிடியிலே அவங்களுக்கு சர்வைவல் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லி தராங்க. உதாரணத்துக்கு வேட்டையாடுதல், வில்வித்தை, ஒரு கூடாரம் எப்படி போடுறது, எப்படி சமைக்கிறது எல்லாத்தையும் சொல்லி தராங்க. பத்தாததுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ சுண்ணத்தையும் கட்டாயமா பண்ணி விட்டுறாங்க. எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து கால்நடையாவே சில வெளியூருக்கு சாகச பயணம்லாம் போயிட்டு வரான். இப்படி ஊருக்குள்ள மற்ற குழந்தைங்களுக்கும் சிறுவர்களுக்கும் ரோல் மாடலா சுத்திட்டு இருந்த இந்த குண்டா கிண்டே ஒரு நாள் முரசு மாதிரி அவங்க ஊரு கருவியை செய்யறதுக்கு மரம் வெட்டுறதுக்காக காட்டுக்குள்ள போறான். அவனை கதற கதற விருப்பம் இல்லாம தடியாலையும் சவுக்காலையும் அடிச்சு ரத்தத்தோட இழுத்துட்டு போய் கப்பல்ல போட்டு அவன் கூட நூத்துக்கணக்கான அடிமையை ஏத்திக்கிட்டு நேரா அமெரிக்காவுக்கு போயிடுறாங்க. இந்த ஜூஃபியூர் கிராமத்துக்கும் குண்டாக்கிண்டேவை பெத்த பேரண்ட்ஸுக்கும் இவன் என்ன ஆனானே தெரியாது. சோ அமெரிக்காவுக்கு போன பிறகு அந்த வெள்ளைக்கார வாழ்க்கையும் அந்த மனிதர்களும் இவனுக்கு கொஞ்சம் கூட ஒத்து போகல. அதை மீறியும் எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு 3 வாட்டி ட்ரை பண்ணி 4வது தடவை அவன் பாதத்தையே துண்டிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த குண்டா கிண்டே அமெரிக்காவிலேருந்து தப்பிச்சு தன்னோட ஊருக்கு வந்தானா இல்ல அங்க இருக்கிற வாழ்க்கையே பின்பற்றி அடிமையா இருக்க ஆரம்பிச்சுட்டானா, இதுதான் மிச்ச கதை. ஃபர்ஸ்ட் 32 சாப்டர்ல ஆப்பிரிக்க மக்களுடைய வாழ்க்கையையும் அதுல குண்டா கிண்டே எப்படி பிறந்து வளர்றான் அப்படின்றத அழகா சித்தரிச்சு காட்டுறாங்க. 33வது சாப்டர்ல இருந்து 50வது சாப்டர் வரைக்கும் அந்த குண்டா கிண்டேவை வெள்ளைக்காரங்க எப்படி அடிமையா புடிச்சிட்டு போறாங்க, அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் அவன் தப்பிக்க முயற்சி பண்றான்ன்ற மாதிரியே நகருது. அந்த பகுதியை கடக்கிறதுக்கு தான் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. பொதுவாவே இந்த நாவல் ஃபுல்லாவே வலி நிறைந்தது தான். ஆனா அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அவங்களுடைய கஷ்டத்தை ரொம்ப பயங்கரமாவே Alex Haley சித்தரிச்சு காட்டியிருப்பாரு. அதாவது அடிமையா பிடிச்சிட்டு போறாங்க இல்லையா, எல்லாத்தையும் சங்கிலியில வரிசையா கட்டி நிமிர கூட முடியாத அளவுக்கு அப்படியே கப்பல்ல ஒரு தளத்துல படுக்க போட்டிருப்பாங்க. ஏற்கனவே அவங்க வரமாட்டேன்னு அடம்பிடிச்சதால எல்லா உடம்புலயும் சவுக்கால அடிச்சு அடிச்சு சதைய பிச்சு உடம்பு ஃபுல்லா ரத்தமும் சதையுமா ஆக்கி வச்சிருப்பாங்க. அதனால அவங்களால உருப்படியா படுத்து கூட கிடக்க முடியாது. பத்தாததுக்கு கட்டி போட்டு வச்சிருக்காங்கல்ல, சோ நீங்க டாய்லெட்டு கூட ஏஞ்சி போக முடியாது. படுத்து கிடக்கும் போது அதே இடத்துல போய்க்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அது மேலே யூரின் விட்டு அடிச்சிட்டா அதே மாதிரி கூட இருக்கிற எல்லாருமே பண்ணா அந்த இடமே என்ன ஆகும், அந்த டாய்லெட் எல்லாம் கரைஞ்சி அப்படியே அவங்க படுத்து கிடக்கிற முதுகு தலை எல்லாத்துலயும் பரவிடும். எல்லாத்துலயும் பரவுறது மட்டும் இல்ல, நாள் கணக்கா அதுலயே தான் படுத்து கிடக்கணும் எல்லாரும். இதுல ஏற்கனவே சவுக்கால அடி வாங்கி ரத்தமும் சதையுமா இருக்காங்கல்ல, அவங்க சத ரத்தத்துல எல்லாம் இந்த கழிவுகள் நல்லா கலந்துரும். இது பத்தாதுன்னு அங்கே கொண்டு வந்து சோறு வச்சுட்டு போறாங்க. அதாவது ஒட்டுமொத்த பேருடைய கழிவும் சேர்ந்து நாத்தம் அடிக்கிற அந்த இடத்துலயே தான் கடந்து சாப்பிடணும். இதனாலே பாதி பேருக்கு இன்ஃபெக்ஷன் வந்து 3ல ஒரு பகுதியினர் செத்துலாம் போய் ஐயோ எல்லாம் செத்து போறாங்க, நமக்கு வேலை செய்ய அடிமை வேணுமே அப்படின்ற மாதிரி கப்பலுடைய மேல் தளத்துக்கு அழைச்சிட்டு போய் குளிப்பாட்டுறன்ற பேர்ல ரத்தமும் சதையுமா இருக்கிற உடம்புல கடலுடைய உப்பு தண்ணி எடுத்து எடுத்து ஊத்துறாங்க. அதுல கத்தி கதறாங்க அடிமைகள்லாம். அது பத்தாதுன்னு அந்த டாய்லெட்லாம் சுத்தமா கிளீன் ஆகணும்ல, அதுக்காகவே ரத்தமும் சதையுமா இருக்கிற உடம்புல பிரஷ் எடுத்து சறுக்கு சறுக்குன்னு தேய்ச்சி விடுறாங்க. இந்த சின்ன பகுதியை சொன்னதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கே உங்களுக்கு, நாவல் ஃபுல்லா படிச்சா எப்படி இருக்கும்? ஆனா இந்த பகுதிகளை கடக்கும் போது நமக்கெல்லாம் ஒரு உணர்வு வரதான் செய்யுது. எப்படியா இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் வந்து சாக தான் போறீங்க பாதி பேரு. அதுக்கு அந்த கப்பலுடைய மேல் தளத்துல குளிக்க வைக்கிற இடத்துல ஒரு இளைஞன் தன்னால முடிஞ்ச அளவுக்கு 5 வெள்ளைக்காரங்களை சாவடிச்சுட்டு செத்து போவாரு. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பேரு பண்ணிட்டு செத்து போனா மத்தவங்கனாச்சும் நல்லா இருந்திருப்பாங்கல்ல. ஆனா என்ன பண்றது, தைரியம்ன்றது கிடைத்தற்கரிய ஒரு பொக்கிஷமாச்சே, அது எல்லாருக்கும் ஈஸியா கிடைச்சிருமா என்ன? அந்த 50 சாப்டர் முடிஞ்சோடனே 51வதுல இருந்து 120வது சாப்டர் வரைக்கும் அமெரிக்கன் ஹிஸ்டரியுடன் கூடிய ஒரு ஃபிக்ஷனாவே இந்த நாவல் போகுது. அதுலயும் பாத்தீங்கன்னா 51ல இருந்து ஒரு 85 வரைக்கும் குண்டா கிண்டே அங்க அமெரிக்காவில எப்படியெல்லாம் அடிமையா கஷ்டப்படுறான், அந்த குண்டா கிண்டேவுக்கு கிஸி அப்படின்ற ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்க்குறான். இதுக்கிடையில அமெரிக்க வரலாறுல இருந்து சில தகவல்களையும் வச்சு அப்பப்ப கருப்பினத்தவர்களை கஷ்டப்படுத்துற மாதிரியும் சந்தோஷப்படுத்துற மாதிரியும் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்குது, இதுக்கு ஆப்ரோ அமெரிக்கன்ஸோடைய ரியாக்ஷன் என்ன, இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. 85வது சாப்டருக்கு மேல கிஸின்ற பொண்ணுக்கு எழுத படிக்க தெரியறதால வில்லியம் வேலர்ன்ற பண்ணை முதலாளி டாம் லீ அப்படின்ற இன்னொரு வெள்ளை முதலாளிக்கு வித்துடுறாரு. அதுக்கப்புறம் கிஸி அந்த டாம் லீ கிட்ட போய் என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி ஜார்ஜ்ன்ற மகன் பிறந்து பிற்காலத்துல சிக்கன் ஜார்ஜ் அப்படின்னு பெரிய பேரு வாங்குறான். இந்த மாதிரி கதை நீண்டுகிட்டே போகுது. லாஸ்ட் 3 சாப்டர் Alex Haley தனக்காகவே ஒதுக்கியிருக்காரு. Alex Haley இந்த நாவலை எதுக்காக எழுதினாரு? Alex Haley அமெரிக்காவில் கப்பற்படையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவரு ஒரு நாள் இங்கிலாந்து போறாரு. அங்க லண்டன் அருங்காட்சியகத்துல ஒரு எகிப்து கல்வெட்டு பாக்குறாரு. அதுல 3 மொழியில ஏதோ எழுதிருக்கு. அந்த 3 மொழிகள்ல இருக்கிற தகவல்களும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது அப்படின்னு பிரெஞ்சு அறிஞர் ஒருத்தர் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காரு. ஓ, இந்த மாதிரி பழைய வரலாற்றை கல்வெட்டை வச்சு தெரிஞ்சுக்கிறாங்களா, அப்படின்னா நமக்கும் ஒரு வரலாறு இருக்கும்ல, அப்ப அது என்னன்னு கண்டுபிடிப்போமா அப்படின்னு அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. ஏன்னா குடும்ப வரலாறு அப்படின்னு 7 தலைமுறைக்கு முன்னாடியில இருந்து தாத்தா, அப்பா, அவருக்கு பையனா பையன் அல்லது பொண்ணு, இவங்க வழியா ஒரு குடும்ப வரலாறை கடத்திட்டே வந்திருப்பாங்க. அதுல சில விஷயம் இவருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கும்னா, அதாவது குண்டா கிண்டேன்றவரு எப்படி ஆப்பிரிக்காவில இருந்தாரு, எப்படி வெள்ளைக்காரங்க பிடிச்சிட்டு வந்தாங்க, இங்க என்ன ஆச்சு, அவருக்கு யார் யாரெல்லாம் பிறந்தாங்க, கடைசியில அலெக்ஸ் ஹேலியே யாருடைய பையன், இது வரைக்கும் எல்லாத்தையும் அவங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு தலைமுறையா கடத்திட்டே வந்திருப்பாங்க. அப்ப இதை வச்சு நம்ம ஏதாவது ஆதாரம் திரட்டுவோம் அப்படின்ட்டு அவர் எப்ப பிடிபட்டு வந்தாரு, ஓகே அந்த டைம்ல ஏதாவது கப்பல் கிளம்பி வந்ததா பதிவு இருக்கா, அல்லது எந்த பண்ணையில விற்கப்பட்டாரு, அந்த டைம்ல இந்த பேர்ல யாராவது பிறந்திருக்காங்களா, அந்த மாதிரிலாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய ஆதாரம் திரட்டி அதுக்கப்புறம் ஒரு வரலாற்று புனைவாதான் இந்த கதையை எழுதியிருக்காரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, இந்த பல்லவர்களுடைய வரலாற்றுல சில சம்பவங்களை வச்சுக்கிட்டு தன்னுடைய கற்பனையை புகுத்தி கல்கி சிவகாமியின் சபதம் அப்படின்ற ஒரு நாவல் எழுதியிருப்பாரு இல்லையா, அப்படி ஒரு வரலாற்று புனைவு தான் இதுவும். ஆனாலும் அதை விட கொஞ்சம் வலிமையான வரலாற்று புனைவுனே சொல்லலாம். இதுல வெறுமனே சும்மா இதுதான்பா கதை அப்படின்னு சொல்லாம என்னென்னலாம் ஆதாரம் திரட்டினாரோ அதை கடைசி சாப்டர்ல சான்று காட்டுறாரு. அதாவது அவங்க மூதாதையர் வாழ்ந்த அந்த ஜூஃபியூர் கிராமத்துக்கே வந்து அந்த கிராமத்துல தலைமுறை தலைமுறையா கதை சொல்லிகள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க இசையுடன் கூடிய கதை சொல்லக்கூடிய திறன் படைத்தவர்களா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு தலைமுறை இருந்துச்சா அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்க சொல்ற கதையும் தனக்கு தன்னுடைய மூதாதையர்கள் சொல்லிக்கிட்டு வந்த கதையும் ஒத்து போகுதா, ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு ஒரு 12 ஆண்டு ரிசர்ச்சுக்கு அப்புறமா தான் இந்த கதையை கொண்டு வராரு.
இந்த நாவலை படிக்கிறதால நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொன்னா சொல்றேன் வாங்க. முதல்ல ஆப்பிரிக்க மக்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உதாரணமா ஆப்பிரிக்காவில ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைக்கு ஒரு 8 நாள் கழிச்சு தான் பேரே வைக்கிறாங்க. அந்த பேரை தந்தை தான் முடிவு செய்யணும். அதுவும் அந்த பேரை அந்த குழந்தை தான் மொத மொத அறியணும். அது வரைக்கும் வீட்டுல மனைவி கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வைக்கிற பேரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ஆப்பிரிக்க மக்கள் நம்பிக்கைப்படி யாருடைய பேரு அல்லது எதனுடைய பேர் வைக்கிறோமோ அதோடைய பண்பு தான் அந்த குழந்தைக்கு இருக்கும் அப்படின்றது தான் அவங்க நம்பிக்கை. அதன்படி பார்த்தோம்னா அந்த குண்டா கிண்டேவுக்கு அவங்க தாத்தாவுடைய பேர் வைக்கிறாங்க. ஏன்னா ஜூஃபியூர்ன்ற அந்த ஊரை அழிவுல இருந்து காப்பாத்தின பெருமை அவங்க தாத்தாவை தான் சேரும். அது மட்டும் இல்லாம அந்த ஊர் மக்களுடைய குழந்தை வளர்ப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஃபர்ஸ்ட் 5 வயசு வரைக்கும் தான் ஒருத்தரால குழந்தையா இருக்க முடியும். 6 வயசுக்கு அப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்கூலுக்கு போகணும், ஆடு மேய்க்கணும், அதுலயும் ரொம்ப பொறுப்பா மேய்க்கணும். 10ல இருந்து 15 வயசுக்குள்ள அந்த ஆண்மை திறன் பயிற்சியை முடிக்கணும். அதுல என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 16 வயசுக்கு மேல அவங்க ஊருக்கு காவலாவும் இருக்கணும். 21ல இருந்து 25லாம் ஆயிடுச்சுன்னா இந்த ஊர் பெரியவங்க சார்பா மத்த ஊருக்கெல்லாம் போய் பேசுறது, அங்க சில பஞ்சாயத்துகளை முடிச்சிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும். அந்த ஊர் மக்கள் அதிக வயசு கொண்டவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதன்படி ஆர்டரா தான் பஞ்சாயத்துல கூட உட்காருவாங்க. அதே மாதிரி அந்த ஊர் பஞ்சாயத்துல என்ன சொல்றாங்களோ அதை மீற மாட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்திய கிராமம் மாதிரி தான். பெரும்பாலும் இவர்கள் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருக்காங்க. தங்களுடைய குடும்ப வரலாற அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு விட்டு செல்லக்கூடியவர்களா இருக்காங்க. இவங்க வெள்ளைக்காரங்க வரத்துக்கு முன்னாடி இஸ்லாமிய மதத்தை தொழுதுட்டு இருந்திருக்காங்க. எல்லாருமா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கதையில காட்டப்படுற ஜூஃபியூர் கிராமம் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தவறாம 5 வேளையும் தொழக்கூடிய ஒரு உண்மையான முஸ்லீமா இருந்திருக்காங்க. இதுல ஒரு சின்ன டிராபேக் என்னன்னா, பெண்கள் படிப்புக்கு இவங்க முக்கியத்துவம் தரல. ஆண்களுக்கு 30 வயசுக்கு மேலதான் கல்யாணம் அப்படின்னு சொல்ற இவங்க பெண்களுக்கெல்லாம் அப்படி குறிப்பா எதுவும் வைக்கல. அவங்க வயதுக்கு வந்திருக்கணும், ஒரு 13-14 வயசு ஆனாலே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க ஊர் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு பண்பாடு அங்க இருந்திருக்குங்க. அங்க கணவன் கிட்ட மனைவி குரல வசதி பேசவே மாட்டாங்களாம். இந்தியாவிலயும் இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? விடுங்க, அந்த காலத்துல அப்படிதான் இருந்ததா கதை விட்டுப்போம். அடுத்ததா இந்த நாவல்ல சித்தரிக்கப்பட்ட வெள்ளக்காரங்களுடைய பண்பாடு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்குன்னு தனியா பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் இருந்ததாவே தெரியல. தன்னுடைய சுயநலத்துக்காக எங்கேயோ ஏதோ ஒரு நாட்டுல கருப்பினத்தவர்கள் கிடைச்சிட்டா அவங்கள விருப்பமே இல்லாம குடும்பம் இருக்கா இல்லையா எதுவுமே கவலை இல்ல, கதற கதற அடிச்சு இழுத்துட்டு வந்துருவாங்க. இழுத்துட்டு வந்து தன்னுடைய பண்ணையில அடிமையா வச்சுக்கிட்டு நல்லா வேலை வாங்குவாங்க. அவன் செத்தா கூட பரவாயில்ல, அது வரைக்கும் உழைச்சே சாவட்டும் அப்படின்ற மாதிரி வேலை வாங்குவாங்க. அடிக்கடி சர்ச்சுக்கெல்லாம் போய் வழிபடக்கூடியவங்களா தான் இருப்பாங்க.
ஆனா அந்த பைபிள்ல சொல்லப்படுற வசனங்கள் எல்லாம் மத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு இவங்க 1% கூட ஃபாலோ பண்றவங்களா இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அடிமைன்றதாலே கருப்பினத்தை சேர்ந்த பெண்களை இஷ்டம் போல எப்படி வேணா வன்புணர்வு செய்வாங்க. அதாவது ஏற்கனவே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, ஏற்கனவே புருஷங்காரன் இருக்கானா, இல்ல கல்யாணம் ஆகாத கன்னி பெண்ணா, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம சம்மதத்தையும் கேட்க மாட்டாங்க. விருப்பத்தை கேட்டு சேர்றது அல்லது வற்புறுத்தி சேர்றது அப்படிலான்றதுக்கு மேலையும், அதாவது உயிரே போற அளவுக்கு கதற கதற நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க. அப்படியும் அவங்க வன்புணர்வு செஞ்சு அந்த பிளாக் லேடிக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆஹா நமக்கு ஒரு புள்ள பிறந்துருச்சு அப்படின்லாம் அந்த வெள்ளைக்காரங்க நினைக்க மாட்டாங்க. ஆஹா நம்ம வயல்ல பாடுபடுறதுக்கு கூடுதலா கிடைச்ச ஒரு அடிமை அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்றாங்க. இன்னும் தெளிவா சொல்ல போனா இப்ப அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்லாம் அவங்க தான் ஏதோ உயர்ந்த நாடு மாதிரியும் பணக்கார நாடு மாதிரியும் உயர்ந்த இராணுவ பிரிவை கொண்ட நாடுகள்ன்ற மாதிரியும் ஏதோ நாகரிகத்தின் அடையாளம், நவீனத்தின் உதாரணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் மினுக்கிக்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த எதுக்குமே வெள்ளைக்காரங்களுக்கு பங்கே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவங்களுடைய பங்கெல்லாம் என்னன்னா, யாரோ சில ஏமாந்த கருப்பினத்தவர்களை வலுக்கட்டாயமா புடிச்சிட்டு வந்து அவங்கள அடிச்சு சவுக்கால விளாசி ரத்தமும் சதையுமா இருக்கும் போதே அவங்கள போட்டு வேலை வாங்கி அதன் வழியா லாபம் பார்த்தவங்க இது பண்றது இல்லாம கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ஏதோ இந்த கருப்பினத்தவர்கள் வெள்ளையர்களை தான் சார்ந்து இருக்காங்க, அவங்க மட்டும் பார்த்து சோறு போடலன்னா வயல்ல வேலை கொடுக்கலனா இவங்கெல்லாம் என்னைக்கோ செத்து போயிருப்பாங்கன்ற மாதிரியே நடத்துவாங்க. அவங்கள அவங்க ஊர்லயே விட்டுருந்தா அவங்க பாட்டுக்கு இதை விட நல்லா தான் இருந்திருப்பாங்க. ஆனா ஊரும் மொழியும் தெரியாத இடத்துல கொண்டு வந்து போட்டுட்டு நான் தான் உன்னை காப்பாத்துற முதலாளி தெய்வம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அவ்வளோ ஏங்க இவங்க கருப்பினத்தவர்கள் கூட தான் சமத்துவமா நடந்துக்க மாட்டாங்கன்னு பார்த்தா அவங்களுக்குள்ளே ஏழை வெள்ளைக்காரன் பணக்கார வெள்ளைக்காரன்ற மாதிரி எல்லாம் வேறுபாடு இருக்கு. ஏம்பா அது இங்க கூட தானே இருக்குன்னு கேட்பீங்க. நான் சொல்றது அந்த மாதிரி வேறுபாடு இல்ல. அதாவது பணக்கார வெள்ளைக்காரங்க ஏழை வெள்ளைக்காரங்களை ஒரு மனுஷனா கூட சுத்தமா மதிக்க மாட்டாங்க. அடிக்கடி குறைலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நாவல்ல வர டாம் லீன்ற கேரக்டரை வச்சு வெள்ளைக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில அவர் மிகப்பெரிய கோலா நினைக்கிறதே சேவல் பந்தயத்துல தான் பெரிய ஆளாகணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாரு. அதுக்கு கூட அவரு எஃபர்ட் பெருசா போடாம அடிமைகளை வச்சு நல்லா வேலை வாங்கிட்டு பெனிஃபிட்டா அவரு நல்லா எடுத்துப்பாரு. அவரு ஏழையா இருக்கும்போது யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க. டாம்லி பணக்கார ஆனோன்னு தங்கள் கூட்டத்தில இருந்து ஒரு வெள்ளைக்காரன் உயர்ந்துட்டான் அப்படின்னு எல்லாரும் பயங்கரமா பாராட்டுவாங்க, புகழ்வாங்க. கடைசியில் அவர் திருப்பி ஏழை ஆயிட்டோன்னே அவரு முதுகுக்கு பின்னாடி பேச ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளவுதான் அநியாயம் பண்ணாலும் அந்த அநியாயத்திலேயாவது சொன்ன வார்த்தைப்படி நடந்துக்கணும்ல. ஒவ்வொரு அடிமைக்கும் அவங்க எப்படியாவது விடுதலை அடையணும் அப்படின்றதுதான் ஆசையா இருக்கும். அதுக்கு குறிப்பிட்ட டாலர்களை விலையா வச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி இந்த நாவல்ல வர ஃபிடில்காரருக்கும் ஒரு விலை இருக்கும். அவர் எப்படியோ கஷ்டப்பட்டு தன்னுடைய விடுதலைக்காக கனவுலாம் கண்டு அவருக்கான அந்த தொகையை சேர்த்து வச்சு, முதலாளி எனக்கு விடுதலை கொடுங்க முதலாளி அப்படின்னு கேட்டா திருப்பி அநியாயமா ரேட்டை ஏத்தி விட்டு நீ அவ்வளோ எடுத்துட்டு வா அப்ப வேணா தரேன்னு திருப்பி அனுப்பிச்சிருவாரு. இத்தனைக்கும் இந்த கதையில ஓரளவுக்கு நல்லவங்களா காட்டப்பட்ட சில வெள்ளைக்காரர்ல வில்லியம் வேலரும் ஒருத்தர். அவரே இந்த அநியாயத்தை பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. சுருக்கமா இந்த வெள்ளைக்காரங்களுடைய குணாதிசயத்தை பத்தி சொல்லணும்னா, அவங்களுடைய பெட் அனிமல் கிட்ட ரொம்ப செல்லமா நடந்துப்பாங்க. ஆனா மனுஷங்க கிட்ட ரொம்ப கொடூரமா அப்படின்னு சொன்னா கூட பத்தாத அளவுக்கு ஒரு விதமா நடந்துப்பாங்க. அடுத்ததா நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை பத்தி என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது வெள்ளைக்காரங்க ஆப்பிரிக்கர்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, ஆப்பிரிக்கர்கள் வந்து ஒரு குரங்குக்கு நிகரானவங்க, மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு நாகரிகமே இல்லாம ஒழுங்கா படிக்காம இன்னும் மனுஷங்களே ஆகாத ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆப்பிரிக்கர்கள் வெள்ளைக்காரங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, எப்பா வெள்ளைக்காரங்க பூச்சாண்டி, போனா புடிச்சிட்டு போயிடுவாங்க, புடிச்சிட்டு போயும் சும்மா விட மாட்டாங்க, வேக வச்சு தின்னுடுவாங்க, மனுஷங்களை திங்கக்கூடியவங்க, இப்படிலாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. இதுல நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம்னா, வெள்ளைக்காரங்க ஆப்பிரிக்கர்களை மரத்துக்கு மரம் தாவக்கூடிய குரங்கினத்தவர்ன்ற மாதிரியே நினைக்கிறாங்க இல்லையா? அது இல்ல அப்படின்னு நமக்கு தெரியும். சரி, இருந்தாலும் வெள்ளைக்காரங்க பார்வையிலே அவங்க மரத்துக்கு மரம் தாவக்கூடியவங்கன்னே வச்சுப்போம். அவங்க இயற்கையா வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இதுல என்ன இருக்கு தப்பு? வெள்ளைக்காரங்க மாதிரி யாரோ சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை வலுக்கட்டாயமா புடிச்சிட்டு வந்து ரொம்ப வேலை வாங்கி ரொம்ப கம்மியா கூலி கொடுத்து அவங்க ரத்தத்தை உறிஞ்சி அப்படிலாம் வாழக்கூடியவங்க ஆப்பிரிக்கர்கள் இல்ல தானே? நாங்க தான் நவீனம் அப்படின்னு இப்ப வேணா அவங்க நினைச்சிட்டு இருக்கலாம். நாங்க ஒண்ணும் பண்ணலையேப்பா, நாங்க இந்த காலத்து தலைமுறை அப்படின்னு பரிதாபமா சொல்லிக்கலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் சேர்த்து விதை அங்கிருந்து தானே வந்தது. இதெல்லாம் புரியாம தான் நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பகுத்தறிவு குரூப்பு, அதாவது பகுத்தறிவு குரூப்னா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. பகுத்தறிவுல ரெண்டு குரூப் இருக்கு. ஒன்னு, மக்கள் உண்மையாவே சிந்திக்கணும், அவங்களாவே ஒரு விஷயத்த சிந்திச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு குரூப். அவங்கள பத்தி நமக்கு கவலை இல்ல, அவங்க உண்மையான குரூப். ஆனா இன்னொரு குரூப் இருக்கு, பகுத்தறிவுனா சொந்தமா யோசிக்கிறது இல்லப்பா, நாங்க பகுத்தறிவுன்னு எதெல்லாம் குறிப்பிட்டு வச்சிருக்கிறோமோ அதை பகுத்து அறியாம அப்படியே ஃபாலோ பண்றதுதான் பகுத்தறிவு அப்படின்னு பகுத்தறிவுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத ஒரு பகுத்தறிவு குரூப் இருக்கும்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
அவங்க என்ன வேலையை பார்த்துட்டாங்கன்னா, ஏதோ வெள்ளைக்காரங்க வந்ததால தான் நம்ம நாடு முன்னேறிச்சான், வெள்ளைக்காரங்க வந்ததால தான் இந்தியாவுல ரயில் ரோடு வந்தது. எதுக்குப்பா ரயில் ரோடு வந்தது? உங்க தாத்தா பாட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டு போவா? ரயில் ரோடு வந்தது எதுக்கு? நம்மளுடைய வளங்களை ஈஸியா சுரண்டிட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கும், எங்கேயாவது எப்பயாவது கலவரம் வந்துச்சுன்னா டக்குன்னு அந்த இடத்துக்கு படையை அனுப்பி அந்த இடத்துல நம்மளுடைய கலவரத்தை ஒடுக்கிறதுக்கும் தான் யூஸ் பண்ணாங்க. இல்லையப்பா, மலைப்பகுதி எல்லாம் அவங்களாலதான் ரயில் வந்தது. பின்ன எப்படியா மலையிலேருந்து வளத்தை சுரண்டிட்டு போக முடியும்? மூட்டை கட்டிக்கிட்டு தலையில வச்சுட்டு இறங்கவா முடியும்? ஒழுங்கா வேலை செய், ஒழுங்கா வேலை செய் அப்படின்னு விரட்டினதுல மட்டும்தான் அவங்க பங்கு இருக்கு பாஸ். கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேலை செஞ்சதெல்லாம் நம்ம மக்கள் தான். அவங்க வந்ததாலதான் எல்லாராலையும் படிக்க முடிஞ்சுது. கல்வி நிறுவனம் வெள்ளைக்காரங்களாலதான் வளர்ச்சி அடைஞ்சுது. எதுக்கு பாஸ் நம்மள படிக்க வச்சே ஆகணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா? அதுவும் ஆப்பிரிக்காவிலேருந்து அடிமைகளா புடிச்சிட்டு போனாங்க தெரியுமா? அந்த கருப்பினத்தவர் ஃபேமிலி யாரையும் படிக்காம பாத்துக்கிட்டாங்க. தப்பி தவறி ஏதாவது படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சது சவுக்கால அடிச்சு வேற யாராவது ஒரு பண்ணை முதலாளிக்கு வித்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்காவிலே வந்து ஆப்பிரிக்காவே பிடிச்ச வெள்ளைக்காரங்க இருந்தாங்க இல்லையா, எங்களுக்கு இணையா எங்க கூட கருப்பினத்தவர் படிக்க கூடாது அப்படின்னு சண்டை போட்டாங்க. எங்க கருப்பினத்தவர் நாட்டுக்கே வந்து இப்படி எல்லாம் இருந்தவங்க அதே காலத்துல நம்ம நாட்டுக்கு மட்டும் வந்து சமத்துவத்தை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு சிரிப்பா இருக்கு. ஸ்கூல் காலேஜ் கட்டாம எப்படி பாஸ் மதத்தை போதிக்க முடியும்? அவங்க போன எல்லா இடத்துலயுமே அங்க இருந்த ஒரிஜினல் மக்களுடைய பண்பாட்டை அழிச்சு அவங்கெல்லாம் பின்தங்கி இருக்கிறதா ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுடைய பண்பாடையும் மதத்தையும் புகுத்துறது தான் அவங்களுடைய வேலையே. இன்னும் தெளிவா சொல்லணும்னா அவங்க எங்க போனாலும் அங்கங்க கலந்த மாதிரி ஒரு கலப்பினத்தவர்களை உருவாக்கி இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவுக்கு வந்து ஆங்கில இந்தியர்களை உருவாக்குன மாதிரியே ஆப்பிரிக்கர்களை பிடிச்சிட்டு போய் அமெரிக்காவில் அடிமையா வச்சிருந்தாங்க இல்லையா ஆப்ரோ அமெரிக்கன்ஸ், அங்கேயும் வன்புணர்வு செஞ்சு கலப்பினத்தவர்களை உருவாக்கி இருப்பாங்க. எங்கேயுமே அங்க இருக்கிற இனம் ஒரு தனி இனம் கிடையாது. நீ நானும் ஒண்ணு, காந்தி பிறந்த மண்ணுன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டும் கலந்த கலப்பினத்தவர்களை உருவாக்குறதுல ரொம்ப கவனமா இருந்திருக்காங்க. சோ உலகத்துல எங்க போனாலும் எங்க ஆள் இருப்பாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பெருமை. டியர் வீவர்ஸ், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். அதாவது நம்ம குருகுல கல்வி இருந்தது இல்லையா, அதுல வேட்டையாடுதல், வில்வித்தை இந்த மாதிரி சர்வைவல் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லி தந்தாங்க. அது கூடவே காமசாஸ்திரத்தையும் சொல்லி தந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் முடிச்சாதான் ஒருத்தவன் நல்ல ஆண்மகனா ஆக முடியும் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. இப்படி நல்லா போயிட்டு இருந்த இந்திய நாட்டுல கரையான் மாதிரி அவங்க வந்தாங்களா? லார்டு மெக்காலே இருக்கும்போது ஒரு விஷயத்த கேக்குறாரு, இந்தியாவை நிரந்தரமா அடிமைப்படுத்தணும்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணாங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுடைய பண்பாட்டை அழிச்சாதான் நிரந்தரமா எல்லா பகுதிகளையும் அடிமையாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏதோ எல்லாத்துலயும் பின்தங்கி இருக்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுத்து நம்மளுடைய கல்வியெல்லாம் ஒழிச்சு அவங்களுடைய ஆங்கில கல்வியை கொண்டு வந்துருவாங்க. ஏதோ ஆங்கிலம் படிச்சாதான் உயர்ந்த ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்ற மாதிரியே ஒரு நினைப்பை நமக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது அப்பையிலேருந்தே தொடங்கினது தான். அப்படியே நம்மளுடைய செக்ஸ் எஜுகேஷனை கொண்டு போய் ஐரோப்பாவில் அறிமுகப்படுத்தி அவங்க ஏதோ இப்ப மாடர்ன் சொசைட்டி மாதிரியே தங்களை காட்டிட்டு இருக்காங்க. நம்மள இதை பத்தி எல்லாம் பேசவே கூடாது ஐயோ அப்படின்ற மாதிரி பின்தங்க வச்சிருக்காங்க. அதாவது ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு மெசேஜ்ல நீங்கெல்லாம் படிச்சிருப்பீங்களே, மொத மொத நம்ம சிக்கன் எல்லாம் நெருப்புல சுட்டு சாப்பிட்டப்ப ஐயா இதெல்லாம் காட்டு மிராண்டி செய்யற வேலை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவனுங்களே வந்து கிரில் சிக்கன், பார்பிக்யூ சிக்கன் அப்படின்னு அதே வேலையே செஞ்சு நவீனமா ஒரு பேரை மட்டும் வச்சுட்டானுங்க. இதுதான் ஆக்சுவலி ஆங்கிலேயர்களுடைய உண்மையான முகம். இப்ப நான் சொன்ன விஷயத்த பிடிக்காதவங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தாராளமா திட்டுங்க. ஐயோ, நம்ம கொஞ்ச நேரமா நாவலை விட்டு விலகிட்டோம்னு நினைக்கிறேன். Welcome back to the novel. இந்த நாவல்ல குண்டா கிண்டே ஃபேமிலி அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு அவங்கவுங்க வரலாறை சொல்லிக்கிட்டே வரும்போது தெரியாம நம்மளும் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா ஆயிடுறோம். ஏன்னா அவங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நமக்கு கோபம் வருது. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்ற கதை ஏதோ நம்ம குடும்பத்து வரலாறை சொல்ற மாதிரி பதிஞ்சு போயிடுது. குண்டா கிண்டேவோடைய தாத்தா கைரபா குண்டா கிண்டே, அப்பா ஓமரோ குண்டா கிண்டே, குண்டா கிண்டேவோடைய பொண்ணு கிஸி, கிஸிக்கு பிறந்தவன் ஜார்ஜ், ஜார்ஜுக்கு பிறந்த 8 பசங்கள்ல ஒருத்தவன் டாமு, டாமுக்கு பிறந்ததுதான் சிந்தியா, சிந்தியாவுக்கு பிறந்தது பெர்தா, அந்த பெர்தாவுக்கும் சைமன் அலெக்சாண்டர் ஹேலிக்கும் பிறந்தவர் தான் இந்த நாவலோடைய ரைட்டர் Alex Haley. இந்த மாதிரி படிக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபேமிலி ட்ரீய தன்னை அறியாமலே நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அடிமைகள் படிக்க கூடாதுன்றதுல வெள்ளைக்காரங்க தெளிவா இருக்கிறதால ஆள் ஆளுக்கு வெவ்வேறு வேலையை தான் செஞ்சுட்டு வராங்க. குண்டா கிண்டேவில் ஆரம்பிச்சு 6வது தலைமுறையா வர பெர்தா அப்படின்றவங்க தான் ஃபர்ஸ்ட் படிச்சு ஆசிரியரா வராங்க. அதுக்கப்புறம் 7வது தலைமுறையா வர அலெக்ஸ் ஹேலியும் கப்பற்படையில வேலை செஞ்சுட்டு நாவலாசிரியராகவும் ஆகுறாரு. ஏம்பா கைரபா குண்டா கிண்டேவில இருந்து 9 தலைமுறையாச்சே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இவங்க 7 தலைமுறைகள் அப்படின்னு குறிப்பிடுறது. கைரபா குண்டா கிண்டேவும் ஓமரோவும் ஆப்பிரிக்கர்கள், ஆப்பிரிக்காவிலேயே வாழ்ந்து ஆப்பிரிக்காவிலேயே செத்து போனவங்க. இவங்க கணக்கு கிடையாது. இந்த ஃபேமிலி வரிசையில குண்டா கிண்டே தான் ஃபர்ஸ்ட் அமெரிக்காவுக்கு அடிமையா பிடித்து செல்லப்பட்டவர் அப்படின்னும் போது இவர்ல இருந்து தான் 7 தலைமுறையா கணக்கு வச்சுக்கிறாங்க. இந்த கதையில வர மெயின் கேரக்டர் மட்டும் இல்லாம சைடு கேரக்டர்களும் நம்ம மனசுல ரொம்பவே பதியுறாங்க. சேவலுக்காகவே வாழ்க்கை அர்ப்பணிக்கிற மிங்கோ மாமா, பண்ணையில வேலை செய்யற பாம்பே மாமா, கிஸி ஃபேமிலி கூட ரொம்ப ஈடுபாட்டோட பழகுற மாலிசி, சாராக்கா, பிந்தைய தலைமுறைக்கு அறிமுகமாகிற கிழட்டு பயல் ஜார்ஜ், இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம மனசுல பதியுறாங்க. இந்த நாவலுக்குன்னு சில டிராபேக் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த நாவல் வெளிவந்ததுக்கு அப்புறம், ஐ என்னப்பா எங்க நாவல்ல இருந்து பிளேஜரிசம்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி 1-2 பேர் கேஸ் எல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் Alex Haley அவங்க கூட எல்லாம் அவுட் ஆஃப் the court ஏதோ சில செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணதா தகவல். அதுக்கப்புறம் நம்மளே நம்மளை வச்சுப்போம், நமக்கு முன்னாடி 6 தலைமுறையை தேடிட்டு போறோம்னா நம்மளுடைய அப்பா நம்மளுடைய தாத்தா பத்தி தான் அதிக தகவல் கிடைக்கும், முன்னாடி இருந்தவங்களை பத்தி கம்மியா கிடைக்கும். இந்த நாவல்ல கதை சொல்லிகள் வழியா தெரிஞ்சுக்கிட்டேன், சில ஆதாரம் வழியா தெரிஞ்சுக்கிட்டேன்னு இவர் சொன்னாலும் இந்த 7 தலைமுறையில தொடக்க தலைமுறையா வர ஃபர்ஸ்ட் தலைமுறையை பத்தி அதிக கதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த தலைமுறை வர வர கதை சுருங்கிக்கிட்டே தான் போகுது. யாரை பத்தி அதிகமா கிடைக்குமோ அவங்கள பத்தி கம்மியாவும், யாரை பத்தி கம்மியா கிடைக்குமோ அவங்கள பத்தி அதிகமாவும் இருக்கு. ஆனா இந்த நாவலோடைய நோக்கம் என்ன? அவரு மூதாதையர்களை பத்தி தேடி போறது அப்படின்றதால அதை நம்ம பெருசா எடுத்துக்காம ஜாலியா படிச்சிடலாம். அதுக்கப்புறம் சில சின்ன சின்ன ஐயப்பாடுகள் நம்ம மனசுல எழதான் செய்யுது. அதாவது ஒரு ஊர்ல கதை சொல்லிகள் இருக்கட்டும், அவங்க அப்பத்திக்கு அவங்க கிராமத்துல வாழுற எல்லா குடும்பத்தை பத்தி தெரிஞ்சிருக்கட்டும், அதுவே பெரிய விஷயம். ஆனா கிராமத்துல ஏற்கனவே இருந்த ஏதோ ஒரு குடும்பத்தோடைய 200 வருஷத்துக்கு முன்னாடி கதையை கூட அந்த கதை சொல்லிகள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னும் போது கொஞ்சம் மனசுல டவுட் வரதான் செய்யும். ஏன்னா இப்ப வரைக்கும் அந்த குடும்பத்தோடைய தலைமுறையினர் அந்த கிராமத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க வழியா கதை வாழ்ந்துட்டே இருந்திருக்கும். எப்பயோ 150 வருஷம் 170 வருஷத்துக்கு முன்னாடியே பிடிக்கப்பட்டு வெளியில போயிட்டாங்கன்னும் போது அவங்கள பத்தி அரசல் புரசலா தெரியலாம். ஆனா டீட்டெயில்டா கதை சொல்லிகள் சொல்லும் போது சொல்லுங்க சொல்லுங்க, இதையும் சொல்லுங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மக்களே, Alex Haley எழுதிய Roots TheSagaOfAnAmericanFamily அப்படின்ற இந்த ஆங்கில புத்தகத்தை பொன் சின்னத்தம்பி முருகேசன் என்பவர் தான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காரு. இவருடைய இந்த பணிக்காக எங்களுடைய Smile Please Tamil channel சார்பா தலைவணங்குறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த நாவல் ஒரு மிகப்பெரிய நாவல். தமிழ்ல பாத்தீங்கன்னா 910 பக்கம் வருது. இதுக்கு முன்னாடி இதே நாவலை 7 தலைமுறைகள் அப்படின்ற பேர்ல எத்திராஜுலு அவரு டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாரு. அதுவும் நல்ல புத்தகம் தான். ஆனா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா நாவல் படிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம அதுல என்ன இருந்துச்சோ அப்படியே கொண்டு வந்திருக்காரு. எந்த விதத்திலையும் சுருக்கல. அதுக்கே பெரிய நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த புக்கை படிக்கும் போது ரொம்ப எளிமையான வடிவத்துல தான் இருக்கும். சில வார்த்தையை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. உதாரணத்துக்கு ஆப்பிரிக்கர்கள் வெள்ளைக்காரங்களை டூபாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சில பேர் டூபாப்னு சொல்லுவாங்க, சில பேர் டவுபாப்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிகரான தமிழ் சொல்லலாம் நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. ஆனா தோற்றத்தின் அடிப்படையில ஆப்பிரிக்கர்கள் வெள்ளையர்களை எப்படி சொல்லக்கூடும் அப்படின்ற மாதிரி பரங்கியர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. அதே மாதிரி தென் அமெரிக்காவும் வட அமெரிக்காவும் சண்டை போடும்போது வட அமெரிக்காக்காரங்களை யாங்கியர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. இந்த மாதிரி சில வார்த்தைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும்னு இல்லை, படிக்கும் போதே இவங்களை தான் சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். இந்த புத்தகத்தை எதிர் வெளியீடு தான் வெளியிட்டு இருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்கை கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பா வாங்கி படிங்க. புக்கோடைய குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கு. ஹார்ட் கவர்ல தான் இந்த புக்கை கொண்டு வந்திருக்காங்க. என்ன இவ்வளவு விலை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இந்த விலைக்கு ஏத்த மாதிரி புத்தகத்தோடைய குவாலிட்டியும் இருக்கு, புத்தகத்துல உள்ள கண்டென்ட்டோடைய குவாலிட்டியும் அதை விட பெஸ்டா இருக்கு. ஃபைனலி இந்த புக்கை வாங்கலாமா வாங்க வேணாமா, படிச்சா ஒர்த்தா இருக்குமா இல்லையா, உண்மையிலே இந்த கதை உண்மைதானா இல்ல கதை விட்டுருக்காரா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா எப்படி வேணா இருக்கட்டும். எத்தனையோ நாவலை கதைன்னு தெரிஞ்சே படிச்சிருப்போம். இந்த நாவல்ல உண்மை கலந்த வெறும் கதை மட்டும் இல்லைங்க, மனுஷங்களுடைய வலி இருக்கு. இதை நீங்க வெறும் ஆப்பிரிக்கர்களுடைய வலின்னு எடுத்துக்க கூடாது. ஏன்னா வெள்ளைக்காரங்க உலகம் ஃபுல்லா இதே வேலையா தான் தெரிஞ்சிருக்காங்க. இப்போ வாழுற ஆப்பிரிக்கர்கள் கூட தங்களுடைய பைபிளா நினைக்கிற அளவுக்கு இந்த ரூட்ஸ் நாவல் இருக்கு. இந்த நாவலை படிக்கும் போது நமக்கு கூட ச்சே, எனக்கு கூட எனக்கு பின்னாடி இருக்கிற 2 தலைமுறையை தாண்டி எதுவுமே தெரியலையேப்பா அப்படின்ற ஆதங்கம் வரதான் செய்யுது. இந்த நாவலை நீங்க படிச்சாலும் நான் சொன்னதை தான் சொல்லுவீங்க. இந்த நாவலை எங்களுக்கு படிக்கிற அளவுக்கு தமிழ்ல கொண்டு வந்த பொன் சின்னத்தம்பி முருகேசன் அவர்களுக்கு எங்க Smile Please Tamil channel சார்பா ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா எங்கேயோ வெளியிடப்பட்ட ஒரு புக்கு எங்கேயோ வாழ்ந்த ஒரு மக்களை பத்தினது. ஆனாலும் இதயத்துக்கு நெருக்கமா இந்த அளவுக்கு ஃபீல் பண்ற அளவுக்கு நீங்க இந்த நாவலை மொழிபெயர்த்திருக்கீங்கன்னா அதுதான் மொழிபெயர்ப்போடைய வெற்றி. அந்த விஷயத்துல நீங்க ஜெயிச்சிட்டீங்க சார். என்ன நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் வேறொரு புத்தகத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சக்சஸ்ஃபுல் சத்யா. நன்றி, வணக்கம்.
Smile.
Please.
Smile.
Please.
Smile.
Please.
Smile.
Please.
Smile.
Please.
Smile.
Please.